ஒரு சாதாரண மூணு வயசு குழந்தைங்க, அறுபத்தோரு வயசு நிரம்பிய திமுக கவுன்சிலர், ஒரு பள்ளி நடத்துற தாளாளர், மூணு வயசு பிள்ளைய கெடுத்துட்டான். இன்னைக்கும் கட்சியில இருக்கேன், இன்னைக்கும் வெளியில தான் இருக்கேன், இன்னைக்கும் நகராட்சி கவுன்சிலராகவே உட்கார்ந்துட்டு இருக்கான். நினைச்சு பாருங்க, என்ன தண்டனை! இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் நம்ம வாழ வேண்டியிருக்கு. நாம இந்த தேர்தலை சந்திக்கிறோம், மறுபடியும் ஓட்டு போடுறோம். அவன் ரொம்ப தனாவட்டான். ஒரு காணொலி பார்த்திருப்பீங்களா? ஒரு வண்டியில போன பெண்களை ரெண்டு வண்டியில திமுக கொடி கட்டி போய் ஒருத்தர் விரட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காணொலி வந்து பாத்தீங்களா? அந்த பிரச்சனை என்னன்னா திமுக கொடி கட்டுது அப்படின்னு பிரச்சனை ஆகி போச்சு. திடீர்னு பார்த்தா வண்டியில உட்காந்துட்டு பேட்டி கொடுக்கான். என்ன கொடுக்கான்? நான் திமுக காரனே கிடையாது, நாங்க பரம்பரை பரம்பரை அதிமுக காரங்க. டேய், தப்பு பண்ணியா பண்ணலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவன் என்ன சொல்றான்? நாங்க பரம்பரை பரம்பரை அதிமுக காரங்க, நீ தப்பா என்ன திமுக காரங்கன்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு திமுக கொடி வச்ச? டோல்கேட்ல ஏமாத்தலாம்னா. இப்பதான் தெரியுது திமுக கொடி கட்டினா டோல்கேட்ல ஏமாத்தலாம் பாருங்க. டே, டோல்கேட்ல ஏமாத்துறத தாண்டி அந்த பெண்களை விரட்டினா அவனை வீடியோ போட விட்டல. இந்த பெண்ணை பாலியல் பலாத்கார சீண்டல் ஈடுபட்ட அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஈடுபட்டால அவனுக்கு வீடியோ போட விடல. உயர் காவல்துறை அதிகாரியை பேட்டி கொடுக்காரு. வண்டியில கொடி இருந்தா மறிக்க மாட்டாங்க, போலீஸ் விரட்டிருக்காங்க, வேகமா போனதுக்காக கொடியை கேட்டிருக்காரு. இப்ப நீ இங்கிட்டு யாரு இங்கிட்டு எல்லாம் போலீஸ் விரட்டினீங்கன்னா நாங்க கொடியை கட்டிடுவோம் பாத்துக்குங்க, ஏறிக்கிட்டு போயிருவான் வடிவேல் மாதிரி டிர்ரும் ஓடிட்டோம்ல அப்படின்ட்டு ஓடிடுவோம். அப்புறம் நீங்க வந்தீங்கன்னா நம்ம எஸ்பி பேட்டி கொடுப்பாரு, அவங்க சும்மா ஓடுறதுக்காக போயிருக்காங்க, நீங்க பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு பேட்டி கொடுப்பாங்க, உங்களுக்கு சிக்கலாகி போயிடும். அப்ப இந்த அரசு என்ன அரசு? இதே பாப்பா இங்க இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பெண்ணு பிரச்சனை நடந்துச்சுல, என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? அந்த பொண்ணு தான் பிரச்சனையா? அது பாட்டுக்கு சூசான் ரூமுக்குள்ள இருந்தா அப்படி பிரச்சனை நடக்குமா? எப்படி பாருங்க. வெளியில இருந்த காவாலி நாய் உள்ள வந்து கேட்டுக்குள்ள வந்தது பிரச்சனை கிடையாது. அதுல முதலமைச்சர் சொல்றாரு, எல்லாரும் வந்து அவனு திமுக காரன் திமுக காரன் சொல்றீங்க, ஞானசேகரன் அவர் திமுக காரன் கிடையாது, திமுக அனுதாபி, நேரடி திமுக இல்ல, மறைமுகமாவான், ஓட்டு தான் போடுவார், உறுப்பினர் கிடையாது. இங்கிட்டு பார்த்தா இவர் சொல்றாரு அப்பாவு, அவர் நம்ம வீட்டுக்கார பையன் தான். எது அப்புறம் முதலமைச்சரோ சபாநாயகருக்கும் சண்டை நடக்கு. என்ன சண்டை? இந்த கெட்டவன் நேரடி கெட்டவனா சைடுல எப்படி கெட்டவனான்னு சண்டை நடக்குது. போடுறாங்களா சட்டம் புதுசா, பெண்களை பாதுகாக்க அதுல மாட்டி வேறு வேறு சொன்னது யாரு? ஸ்டாலின். இரும்பு கரம் கொண்டு அடிக்கிறோம் அப்படிங்கிற கிடு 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 நடுங்குது கரம், இப்படி நடுங்கிக்கிட்டு இருக்கு. என்ன இரும்பு கரம் பிளாஸ்டிக் கரம் ஆகி போச்சு. ஏன்னா பிடிச்சதெல்லாம் திமுக காரன் செஞ்சு விட்டு போயிட்டான், குடி வர்றவெல்லாம் திமுக காரன், ஒண்ணும் பண்ண முடியலையே. சொன்னாங்களே, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னு பாருங்க அப்படியே நசுக்கிடுவோம் சொன்னாங்கல்ல. இப்ப என்ன ஆகி போச்சு? உண்மையிலே நசுக்கணும், அப்படி ஒரு ஆட்சி வரணும். அதுதான் எங்க அண்ணன் சொன்னாரு, நீ நீ பாலியல் பலாத்காரம் பண்ணது உண்மை அப்படின்னா உன்னை கொன்னு புதைச்சிருந்தாரா கேசவே தூக்குவோம். திமுக காரன் எல்லா ஊர்ல இருக்கான். எது திமுக காரன் எல்லா ஊர்ல இருக்கான். இந்த கொலை இந்த பாதகத்தை செய்யறவன் எல்லாமே திமுக காரன் போய் தான். ஏன்னா அவனுக்கு தான் ஆட்சி பின்னாடி இருக்கு, அவங்க அப்பா பின்னாடி இருக்காரு, அவனை காப்பாத்துறதுக்கு அவங்க அப்பா இருக்காரு, நம்ம பிரச்சனை இல்ல அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. இனிமேல எவன்லாம் தப்பு பண்றீங்களோ அவனை அப்பான்னு சொல்லி தப்பிச்சுட்டு ஓடிடுங்க. செந்தில் ஒரு படத்துல கூட டே தகப்பா, அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. கொசுக்கு வலைப்பட்டா கொசுக்குள்ள யார் இருப்பா? கொலைக்குள்ள யார் இருப்பா? ஸ்டாலின் தான் இருப்பான். உண்மையிலேயே இந்த பாலியல் பலாத்காரம் திருடன் எல்லாம் பிடிக்கிறதுக்கு வலை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வலையில முத மாட்டுறது யாரு? இந்த மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் தான் மாட்டணும். அதுல பாரு, அடே அப்பா காலு மேல கால் போட்டு நாங்க கூட பாதி டிபி நோய் வந்துருச்சு, உடம்பெல்லாம் குறைஞ்சு வச்சுன்னு நினைச்சேன். அப்படியே போட்டு என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுதாங்க.
கொஞ்சம் கூட நான் கூசவே இல்லைங்க. டப்பிங் பேசினா கூட பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம். அவரே பேசுறாரு. என்னடான்னு பார்த்தா அங்க ஜெயலலிதா அம்மாங்கிறாங்களாம், கருணாநிதி அண்ணாங்கிறாங்களாம். இவர் யோசிச்சு பார்த்துருக்க, என்ன எல்லாரும் எல்லாம் சொல்ல நம்மள டொப்பா முடியும்னு சொல்றாங்களே, இனி இது நல்லா இல்லையே, கோணவாயன்னு சொல்றாங்களே, இது நல்லா இல்லையே, ஒரு நல்ல பேர் வைப்பமே அப்பா. அவர் பராசக்தி சிவாஜி, ஆ அம்மா, ஆ அப்பா, பேச்சு வந்துருச்சு பேச்சு வந்துருச்சு, அப்பா அப்பா அப்பா, எனக்கு பேச்சு வந்துருச்சு பேச்சு வந்துருச்சு, அண்ணா அப்பான்னு கூப்பிடுங்க அப்பான்னு கூப்பிடுங்க, கூப்பிட்டுலாம். சொத்தை எப்ப எழுதி தருவிய, பங்கு வேணுமே, செந்தாமரை கொடுத்தீங்க, உதயநிதி கொடுத்தீங்க, பேரனுக்கு வரைக்கும் கொடுத்துருக்கீங்க. ஏப்பா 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 என்னப்பா எங்களுக்கு எப்ப கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா நான் கேட்க மாட்டேன். மானஸ்தன், எனக்கு ஒரு அப்பா இருக்கான். அதெல்லாம் டேய் பிச்சைக்காரனால் இருப்பேன் ஒன்னா அப்பன்னு சொல்லி தான் காசு வாங்கணும் அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது. அப்படி கூப்பிடுறதுக்கு எவனா இருந்தானா கேட்டுட்டாம்னா குடியார போய் நிறைய இருப்பான். ஏன் தெரியுமா? அவன் சொத்தெல்லாம் ஒன்றதான் விட்டுருக்கான். நீ கட்டின கடையில தான் சரக்கு அடிச்சு அடிச்சு காசு விட்டுருக்கான். டேய் என் பங்குங்க மாசம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன், வட்டியோட கொடுறான், டேய் தகப்பாங்க வாடா ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் கொடுறான் அப்படின்னு கேட்பான். இல்ல கேட்பான், நான் எடுத்து கூட கொடுப்பேன், கேட்கறதுக்கு ஆள் கூட அனுப்புவேன். என்ன பண்ணுவேன்? என்ன அப்பாங்கிறான். இந்த நாட்டுல என்ன நல்லா நடந்துச்சு மூணு வருஷம் ஆட்சியில? மூணு ஆண்டு கால ஆட்சியில எதை சாதிச்சிட்டீங்க? இந்த இப்ப உடனே ஐயோ ஆட்டோ ரெடி பண்றாங்க, இந்த பஸ் ரெடி பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த ஸ்டிக்கர் போட்டு வச்சு பெண்களுக்கு இலவச. அது மாதிரி பெண்களுக்கு வந்து இப்ப ரோஸ் கலர்ல ஆட்டோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பெண்களே ஓட்டுவாங்களாம். இப்ப பிரச்சனை பாருங்க, பிரச்சனைனா யாருன்னு பெண்களுக்கு பிரச்சனை வந்துச்சு, இன்னும் ஓட்டுற பெண்களுக்கு பிரச்சனை வந்துடும். இவன் ஐடியா பாத்தீங்களா? இது வேலை பார்க்கிற இடத்துல காவல்துறையில வேலை செய்யற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. திமுக சென்னை விருகம்பாக்கத்துல பிரபாகர் ராஜான்னு ஒருத்தர், இந்த சில்லத்தூர் கூட கூட்டம் போட்டு இருக்கலாம், விக்ரமசிங்க ராஜா, அவரோட மகன் பிரபாகர் ராஜன் ஒரு எம்எல்ஏ இருக்கான், விருகம்பாக்கம் தொகுதி. அங்க பொதுக்கூட்டம் நடக்கு. கனிமொழி யாரு? கனிமொழி எங்க அத்தை கனிமொழி பேசுறான். கரெக்ட் தான் நானு? அப்பா அத்தை தங்கச்சி ஆ சரியா, ஆ நம்ம தமிழன் கரெக்டா தான் இருப்பான். அதெல்லாம் ஆ கணக்கு சரியா விடுங்க, அவ்வளவுதான். அப்ப எங்க சரி விடுங்க, கனிமொழி கூட்டம்யா இது போட்டு கழுதைய போட்டு அது வேற இளம் விதையும் அதிகமா வந்துடும், அப்புறம் அது வேற சிக்கலாகும், சாராய கடை மூடணும். கனிமொழி கூட்டம் போடுது, அதுல பெண்கள் பாதுகாப்புக்கு நிக்கிறாங்க. பாதுகாப்புக்கு நிக்கக்கூடிய காவல்துறைய திமுகவோட இளைஞரணி போய் சீண்டுது. அந்த அம்மா பஞ்சாயத்தை கூட்டுது, எங்க ஸ்டேஷன்ல போய் கூட்டுது. இன்ஸ்பெக்டர் கூட்டு சொல்றாரு, இது ஒரு பஞ்சாயத்தாமா, போற போக்குல கூட்டம்னா அப்படி அப்படிதான் இருக்குமா, என்னமா நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு அண்ணா கசக்குது. திடீர்னு என்னடா இப்படி ஆகி போச்சுன்னு எல்லாரும் பஞ்சாயத்தை கொண்டு அந்த அம்மா லீவ் போட்டு போயிருச்சு. என்னன்னா கட்டாய விடுப்பு ஒரு வாரம் ஓடி பண்ணிட்டாங்க. கேசும் கிடையாது, உனக்கு ரெஸ்ட் ஓடு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. பாதுகாப்புக்கு நின்ற பெண் காவல்துறைக்கு இந்த அரசால பாதுகாப்பு கொடுக்க முடியல. நினைச்சு பாருங்க, கொடுத்திருந்தா அந்த வழக்கை எடுத்திருப்பாங்களா? திமுக ஐடி இளைஞரணி மாணவர்கள் ரெண்டு பேரு இன்னைக்கு அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா? யோசிச்சு பாருங்க. அப்ப பாலியல் பிரச்சனைகளில் ஈடுபடுகிற குழந்தைகளுக்கு, அந்த பிரச்சனைகளை சந்திக்கிற குழந்தைகளுக்கு என்ன தீர்வை கொடுத்துட்டான்? இல்ல இனி நடக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? ஒரு உண்மையிலே காவல்துறை எதுக்கு தெரியுமா? குற்றம் நடைபெற்ற பிறகு அதை கண்டுபிடிப்பதற்கல்ல காவல்துறை, குற்றம் நடைபெறாமல் தடுப்பதற்கு தான் காவல்துறை. இதை சொன்னவர் எங்கள் தலைவன் பிரபாகரன் ஒருத்தன் தான்.
இன்னைய வரைக்கும் அதை செயல்படுத்தி காட்டினவர். இப்ப அதுக்காக வச்சிருக்காங்க. இதுல வருமுன் காப்போம் திட்டம் இவங்க ஆட்சி தான் கொண்டு வந்தாங்க. நீங்க கொ- கொ- கொசு வந்துடக்கூடாது, முதைய அடிச்சிருங்க கொரோனா மருந்த. கொசுவா சாவுது நம்ம தான் சாவுறோம். அவன் அடிச்சிட்டு போறான், கொசு உற்பத்தி ஆகிட்டே இருக்கு. என்னடான்னு பார்த்தா அந்த சாக்கடையில இருக்க தவளை எல்லாம் செத்து போச்சு. அந்த தவளை தான் கொசுவை திங்கிறது. இவன் போட்ட கொசு மருந்து தவளை திருட்டு போயிருச்சு. இது கொசு உற்பத்தி ஆகி கச்ச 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 நம்ம வீட்டுல கிச்சன் வரைக்கும் வந்துருச்சு. கிச்சன் அது வாட்டுக்கு வீட்டு வரைக்கும் வந்துட்டு கிடக்கு. அப்ப நீங்க நினைச்சு பாருங்களேன், இப்ப எதுக்கு மருந்து உண்மையில எதுக்கு சரியா தீர்வு கண்டுபிடிக்கணுமோ அதுக்கு பண்றது. இப்ப சொன்னல, பெண்களை பாதுகாக்கிற வண்டியில போகும்போது பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா விடுங்க, வண்டியே பொம்பளை வச்சு ஓட்ட விட்டுறலாம் அப்படிங்க. இது தீர்வாடா? இல்ல இது தீர்வு. இதுல வேற ஒண்ணு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒரு நம்பரை கண்டுபிடிப்பாங்க பாருங்க. ஜிபிஎஸ் மாட்டிருக்கம்பாங்க, ஆப் இருக்கு ஆப் இருக்குமாங்க. ஆப் அவங்களுக்கு தாண்டா இருக்கு. செல்ல ஆப் வச்சு என்ன பண்ண, அவன் பிடிக்க வரும்போது செல்ல லாக் எடுத்து எங்க அதுல வேற எங்க அக்கா தங்கச்சி முகத்தை வைக்க கையை வைக்க இந்த லாக் எடுக்கிறதுக்குள்ள அவங்க படுற பாடு இருக்க. அப்படியா வச்சிருக்கீங்க? யார் நான் சொல்லல, எங்க அமைச்சர் யாரு துரைமுருகன் சொல்றாரு, மூத்தவர் வயசானவர், நாளைக்கு சாக போறவர், இன்னைக்கு இல்ல. அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆயிரம் ரூபாய் கொடுத்தோமா? ஒரு பொது கூட்டத்துல அப்படி உட்காந்துருக்காங்க. நம்ம எல்லாம் ஆம்பளை அதிகமா இருக்கும், பெண்கள் கம்மியா இருக்கும். அங்க பெண்கள் அதிகமா இருப்பாங்க. ஏன் சொல்லுங்க? இருநூறு ரூபா கொடுத்து கூட்டி வந்து வச்சிருவாங்க. ஏன்னா பேசும்போது கை தட்டணும்ல, எல்லாம் கொண்டு வந்து ரெடி செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல. அது சொல்றாரு, ஆஹ் அப்புறம் நிறைய இருக்கீங்க, இந்த அரசு தான் உங்களுக்கு வந்து ஆத்தாளுக்கு ஆயிரம் ரூபாய், பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய். அவங்க எது நாட்டு அவை நான் அந்த சட்டமன்றத்தோட முன்னவர் மூத்த அமைச்சர் பேசுற பேச்ச பாருங்க. அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய், பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய். அம்மாவுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு கேட்டா புருஷன் குடியார பேலா கிடக்கான் பாத்தீங்களா? இந்த ஸ்டாலின் பே திறந்து வச்ச கடையில, நான் சொல்லல, அவர் அமைச்சர் சொல்றாரு, இந்த ஆட்சியில திறந்து வச்ச கடையில குடிச்சிட்டு சமையல் கூட தர மாட்டாங்க, நாங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயில் நீங்க சமையல் வச்சு உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க. சரி, பொண்ணுக்கு படிக்கும் போது பாத்தீங்களா பயலிகளோட பேச வேண்டியிருக்கும், படம் கடம் போக வேண்டியிருக்கும், நீங்க கொடுக்குற துட்டு கட்டாதுல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா செல்போன் வாங்கி போய வைக்கல மடிச்சுக்கிட்டு பேச சொல்லுங்க. இது யாரு? நாட்டோட மூத்த அமைச்சர் பேசுற பேச்சு. அப்ப பெண்களை பற்றி அவரோட நினைப்பு என்ன? அவன் என்ன என்ன நான் அதான் ஒரு இதுல கேட்டேன், உங்க பொண்டாட்டி அவங்க அத்தை, உங்க வீட்டுக்காரி நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க, எங்க அம்மா ஆயிரம் ரூபாயில வாழ்ற மாதிரி துரைமுருகன் பொண்டாட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாழ மாட்டா, துரைமுருகன் மருமக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாழ மாட்டா, நான் வேணா மாசம் மாசம் போட்டு விட தயாரா இருக்கோம்யா. என்ன தலைவர் செல்லுத்தூர் தொகுதியில இருந்து அனுப்பி விட்டுருவோமா? ஒரு கூட சேர்த்து ரெண்டாயிரமா போட்டு விடுங்க. ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு எட்டு வயசு பெண்கள்ட்ட எல்லாம் நாம காமத்தை பார்க்க ஆரம்பிச்சோம்னா இந்த நாடு எங்க போய் நிக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அதுலயும் கிருஷ்ணகிரி ஒரு எட்டா படிக்கிற குழந்தை, அந்த கிராமம் சின்ன கிராமம், எட்டு வயது படிக்கிற பள்ளிக்கூடம் தான் இருக்குது, எட்டாம் வரைக்கும் இருக்க பள்ளிக்கூடம் தான். ஏன் இந்த இதை கொஞ்சம் விவரமா பேசலாம்னு நினைக்கிறேன். இங்க படிச்ச மிருகங்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பரிசோதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா கல்வி ரொம்ப முக்கியம் நாடு பேசிக்கிட்டு இருக்குது. படிக்கணும், படிச்சாதான்டா வளர முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். படிச்சுட்டு தான் அந்த நாய்களுக்கு அறிவு எப்படி இருக்கு அப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்குது. படிப்பறிவு இல்லாத வரைக்கும் கூட நாடு நல்லா தான் இருந்திருக்குன்னு யோசிக்க தோணுது. படிப்பியாத எங்க ஐயன் காமராஜர் தான் நாட்டுல இவன் அவ்வளவு அழகான ஒரு ஆட்சி அமைச்சிட்டு போயிருக்கான். படிச்ச நாய் வந்ததுக்கு அப்புறம் அப்படி ஒரு நல்ல ஆட்சி இந்த மண்ணில் அமையவே இல்லை. அது மாதிரி எல்லாமே இருந்திருக்கு. அதுதான் அதுக்காக தான் இதை பேசணும்னு நினைக்கிறேன். அந்த எட்டாம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பள்ளியில அந்த மாணவி படிக்கிறாங்க. அந்த மாணவிக்கு மூணு ஆசிரியர்கள் சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்துறாங்க.
அது மருத்துவமனைக்கு போய் சிக்கலாகி அப்புறம் செய்தி வெளியே வருது. நீங்க பத்திரிகை நீங்க பாருங்க, அவங்க செய்தியா என்ன சொல்றாங்கன்னா, குழந்தை வந்து பத்து நாள் பள்ளிக்கூடம் போகாம இருக்கு, அவங்க அம்மா என்னன்னு கேக்குறாங்க, வயிற்று வலிக்குன்னு சொல்றாங்க. சரி ரெண்டு நாள் ஓய்வு எடுக்கட்டுன்னு பாக்குறாங்க, அப்புறமும் சரியாகலங்கிறாங்க, மருத்துவமனைக்கு கூட்டு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய செவிலியர் தான் சொல்றாங்க உண்டாயிருக்க மாதிரி தெரியுது புள்ள அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மருத்துவர்கிட்ட பேசுறாங்க, மருத்துவர் உறுதிப்படுத்துறாரு. உறுதிப்படுத்தணும்னா அவங்க ரொம்ப ஒரு கிராமத்துல உங்களுக்கு தெரியல, எட்டா படிக்கிற புள்ள அப்படின்னு ஆத்தால என்ன துடிச்சிருவாங்க இல்லையா, அப்ப எப்படியாவது இதை சரி பண்ணிடணும் அப்படின்னா கலைச்சிடலாம். அப்ப மருத்துவரும் ஐயோ அந்த ஏழை பெற்றோரோட தாய் அந்த பெற்றோரோட மனநிலையை பார்த்து அதுக்கு ஏற்பாடு செஞ்சு அந்த கருவை கலைச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பள்ளிக்கு போறாங்க. யாரு? அந்த குழந்தைகளோட உறவினர்கள் பள்ளிக்கு போய் மிகப்பெரிய அளவுல கேள்வி எழுப்புறாங்க தலைமை ஆசிரியர்கிட்ட. உடனே அந்த மூணு பேரும் காவல்துறையில கைது செய்யப்படுறாங்க. நீதி அங்க போய் செயல அடைச்சிட்டாங்க. இப்ப மறுநாள் கலெக்டர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. யாரு? மெத்த படிச்ச மேதாவி. நம்ம படிச்சாலே பள்ளிக்கூடத்துல கேட்பாங்க, எடுத்த உடனே என்ன ஆகும்? போலீஸ் ஆயிருவான், டாக்டர் ஆயிருவான், வக்கீல் ஆயிருவான், வாத்தியார் ஆயிருவான். இவங்க எல்லாம் கொஞ்சம் படிப்புக்காரங்க. ஒருவேளை நம்மள நல்லா படிக்க, நான் பெரிய படிப்புக்கார அப்படின்னா கலெக்டர் ஆயிருவான். இது சொன்ன உடனே தான் அங்க கைதட்டல் அதிகமாயிரும். ஏன்னா தெரு தெருக்கு நாலு கலெக்டர் குப்பை அள்ளிட்டு இருக்காங்கல்ல, அதனால கலெக்டர் ஆயிட்டா அப்படியே கும்மி அடிச்சுட்டு போயிருவாங்க. அந்த கலெக்டர் என்ன பொறுப்பு தெரியுதுமா? ஒரு மாவட்ட மாவட்டத்தை ஆட்சி செய்யக்கூடிய நிர்வாக பொறுப்பு. தேர்தல் நடந்தா அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இங்க கலெக்டர், கலெக்டர் தான் தேர்தல் அதிகாரி அந்த மாவட்டத்துக்கு. மாவட்டத்தோட நீதிபதியே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தான். அவ்வளவு பெரிய பொறுப்பு. இன்னைக்கு என்ன நடந்தாலும் இந்த ஸ்டாலினை விட அதிக அதிகாரம் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த விருதுநகர் மாவட்டத்தை விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் அந்த கலெக்டருக்கு இருக்குது, அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு. அப்படிப்பட்ட பொறுப்பு. அவர் ஒரு அறிக்கை விடுறாரு, பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, ஆனா உண்டாகலாம் செய்யல, கருக்கலப்புன்னு சொல்றதெல்லாம் பொய், நாங்க விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு சிம்பிளா பிரச்சனையாச்சு. ஆனா அப்படி இப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, போய்கிட்டு இருக்கு ப்ராசஸ் கோயிங்க, நான் கோயிங்க அப்படின்னு அவர் போயிட்டார். சரி இன்னொருத்தர் பக்கத்துல பேண்ட் ஷர்ட் போட்டு அவர் நல்லா இன் பண்ணி தொப்ப இப்ப எங்க ஐயா நாகராஜா மாதிரி தலை நீங்க தான் எங்க அங்க பாக்கிய. அவர் என்னடா அறிவாளின்னு பார்த்தா பள்ளி கல்வித்துறையோட அதிகாரி. எது? பள்ளி கல்வித்துறைக்கு அதிகாரி. படிச்ச மேதாவிக்கெல்லாம் படிச்ச மேதாவி, மெத்த படிச்ச மேதாவி. இந்த வாத்தியார்கள் எல்லாம் மீண்டும் எருவ மாடு எல்லாம் மேய்க்கிற எருவ மாடு. அந்த மாடு சொல்லுது, என்ன சொல்லுது? பள்ளிக்கூடத்துக்கு பத்து நாளா புள்ள வரல, நாங்க பதறி போயிட்டோம். எது? இந்த வாத்தியாரு. உடனே வீட்டுக்கு போய் கேட்டாங்க, என்ன உங்க பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு வரல? இவங்க வாத்தியாருக்கு போய் தலைமை ஆசிரியர் போய் வீட்டுல போய் கேட்டாங்களா, பிள்ளை ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வரல? அவங்க பெத்தவங்க சொன்னாங்களா, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்குங்க, அப்புறம் ரெண்டு நாள் ஓய்வு எடுத்துட்டு திங்கக்கிழமை வர சொல்லுங்க அப்படின்னு மூடிட்டு வந்துட்டாங்களாம். திங்கக்கிழமையே வரலையா. அப்புறம் திரும்பவும் வீட்டுக்கு போனாங்களா அந்த புள்ள வீட்டுக்கு, என்னங்க பள்ளிக்கூடத்துக்கு மறுபடியும் மறுபடியும் அனுப்ப மாட்டீங்க, எங்க அப்பா கேள்வி கேட்காருல அப்படின்னு அவர் அங்க போய் திருப்பியும் போய் சொல்லியிருக்காரு ஹெச்எப். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்களாம் பிரச்சனையா இருக்கு அப்படின்னாங்களாம். உடனே வந்து வாத்தியாரை கூப்பிட்டு கேட்டாங்களாம், என்னங்க பிரச்சனை பண்ணீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். அவங்க இல்லைன்ட்டாங்களாம். இருந்தாலும் இவங்க பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதனால ஜெயில தூக்கி போட்டோம். எது நான் சொல்றது வேணா உங்களுக்கு விளையாட்டா இருக்கலாம், அப்படியே இதெல்லாம் பத்திரிகையில இருக்கு, படிச்சு பாருங்க. நான் சொல்றது வேணா விளையாட்டா இருக்கலாம், அப்படியே அந்த கல்வித்துறை அதிகாரியும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் இதுதான் ரிப்போர்ட்டா கொடுத்திருக்காங்க. இந்த வழக்கு எப்படி நடக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த வழக்கு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கும்? ஒரு மூணு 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 வாத்தியாரு எட்டாப்புற வரைக்கும் இருக்க. முதல்ல பள்ளிக்கூடத்துல கக்கூசு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? கழிவறை இருக்குன்னு நினைக்கிறீங்க? கழிவறையில இந்த சம்பவம் நடந்திருக்கு. அரசு பள்ளிக்கூடத்துல எங்கேயாவது கழிவறை சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அரசு பள்ளிக்கூடத்துல பெண்களுக்கான கழிவறை சரியா இன்னும் அமைச்சு கொடுத்திருக்கானா? பத்தாயிரம் பள்ளிக்கூடத்துல கழிவறை இல்லைன்னு சொல்லுது எது ஆர்டிஐ ரிப்போர்ட் தெரியுமா? கழிவறையில இருக்கு, கழிவறையில போய் மூணு ஆசிரியர் இப்படி பண்ணிருக்கா, ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இல்லைன்னு போயிட்டாங்க. இந்த கேஸை எப்படி நடத்தி எப்படி கொண்டு வாங்க? இதுல அவங்க சொல்றாங்களா, நாங்க அப்படி பண்ணவே இல்லை, தூக்கு தண்டனை எல்லாம் போட்டுருக்கலாம், நான் அதெல்லாம் விரும்பவே மாட்டேன். அப்படி எல்லாம் ஒருத்தன் எல்லாம் வெட்டிட்டு எல்லாம் கொண்டு அதெல்லாம் எல்லாம் மூணு பேர் என்ன தெரியுமில, கவர்மெண்ட் ஆபீசர். எது காக்காசு காக்காசு வாங்கினாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும், கழுதையே மேய்ச்சாலும் கவர்மெண்ட் கழுதையா மேய்க்கணும், அப்படித்தானே ஊர்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. முதவி கவர்மெண்ட் கழுதை அப்படி எல்லாம் சாதாரணமெல்லாம் விட்டுறக்கூடாது. ஒருத்தன் சொல்லுவாங்கல்ல, இவனுக்கெல்லாம் உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும், இப்படி எல்லாம் அப்படி எல்லாம் உடனே எல்லாம் செத்துறக்கூடாது ராஜா, அப்படி எல்லாம் சாக விடக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? ஊசி வச்சு குத்திட்டே இருக்க முடியுமா? அதெல்லாம் நம்ம குத்த முடியாது. அவன் அவன் புள்ள, அவன் பேர அவன் பேர அவன் பேர, அவனுக்குன்னு ஒரு தலைமுறை இருக்கிற வரைக்கும் நாம கொடுக்க போற தண்டனை வலிக்கணும். அப்படி ஒரு தண்டனை கொடுக்கணும். ஏன்னா பாக்குறது அரசு வேலை இல்ல. அவனை உள்ள போட்டுல விசாரணை பண்ணு பண்ண அதெல்லாம் நீ ரெண்டா எடுத்துட்டு போ. அவனை எப்ப நீ அது மாதா பிதா தெய்வத்துக்கு முன்னாடி குரு, சாமி எல்லாம் சாமிக்கு முன்னாடி வாத்தியார் வந்து நிக்கிறான். அந்த வாத்தியார் தப்புன்றான்னு வச்சுக்கலாம். நான் எல்லா வாத்தியாரையும் சொல்லல, வாத்தியார்லாம் உறுத்திட்டு வந்துடாதீங்க. அப்படிலாம் உறுத்திட்டு வந்து அந்த மூணு பேரும் கொன்றுங்க போய், ஏண்டா எங்களெல்லாம் அவமானப்படுத்துற அப்படின்னு சொல்லி நீங்களே போய் கொன்றுங்க. நாங்க பேசுறது கோவம் வந்தா நீங்க அதை தான் பண்ணணும். அந்த வாத்தியார் என்ன பண்ணணும்? மூணு பேரும் வாத்தியாரா இருக்கான்ல, அவன் இது வரைக்கும் ஒரு சம்பளம் வாங்கியிருந்தான்ல, அந்த பணத்தை முதல்ல ரிட்டர்ன் வாங்கணும். அதுல வாங்கி வீடு கட்டிருந்தா வீடை ஜப்தி பண்ணணும். முதல்ல அவன் அரசு வேலையை ரத்து பண்ணணும். இது அவன் அரசு வேலையை ரத்து பண்ணணும். அவனோட பரம்பரைக்கே அரசு வேலை கிடையாது அப்படிங்கிற முதல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். ஒருவேளை அவன் பேர புள்ளைய பேர புள்ளைய நல்லா யோக்கியமா பிடிச்சு கலெக்டர் போற அளவு வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, உங்க தாத்தனுக்கு தாத்தனுக்கு தாத்தன் ஒரு புள்ளைய கை வச்சிருக்கானா, அதனால உனக்கு அரசு வேலை கிடையாதான்னு சொல்லி கடைசி இன்டர்வியூ அட்டன் போது செருப்பு கழுத்தி அடிப்பாங்களே, அவன் எங்க போய் நிப்பான்? இந்த மூதையை தோண்டி போச்சிருப்பாங்களே, அங்க போய் மறுபடியும் ஒண்ணுக்கு இருந்துட்டு வருவான். நாய நாய உன்னாலதான் நாய எனக்கு நான் இவ்வளவு நல்லா படிச்சோம், எனக்கு வேலை கிடைக்காம. உனக்கு ஏன்டா வேலை கிடைக்கல? எங்க பாட்டனுக்கு பாட்டன் பெரும் கேவலப்பட்ட வேலை இருந்திருப்பான் இருக்கும், எங்க பரம்பரைக்கு அரசு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். காலகாலத்துக்கும் அவனுக்கு அந்த கூட அந்த பரம்பரைக்கு அரசு வேலை கொடுக்க கூடாது. அரசு ஊழியருக்கு அப்படிதான் தண்டனை கொடுக்கணும். ஏன்னா அப்படி சொல்றது தெரியுமா? நீங்க அரசு ஊழியர் எல்லாரையும் பாருங்களேன், சஸ்பெண்ட் பெரிய பிரச்சனை. ஐயோ அவர் கொலை பண்ணிட்டார், என்ன பண்ணிட்டீங்க? அவர் பணியிடை நீக்கம் பண்ணிட்டோம், சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அப்படி சஸ்பெண்ட் பண்ணாலே தண்டனை பெருசாயிடுச்சு. நம்ம போய் சேத்துல ஏதாவது பிரச்சனை, தம்பி படிக்கிற வயசுல எதுக்கு பிரச்சனை பண்ற, உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்காது. கவர்மெண்ட் வேலை கிடைச்சா என்ன பண்ணா உனக்கு சம்பளத்தோட வீட்டுல உட்காந்துக்கலாம். எது வேலைக்கு போராடும் போது நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது. வேலை கிடைச்சு நீ தப்பு பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, பத்து நாள் ரெஸ்ட் கொடுப்போம், சம்பளம் கொடுத்துரும். பணியிடை நீக்கம் தான், பணி நீக்கமே கிடையாது. டிஸ்மிஸ்ங்கிற ஒன்றை கொடுக்க முடியாது. உடனே சென்னையில இணை கமிஷனர் கூட வேலை பார்க்கிற பெண்ணு புகார் கொடுத்துருச்சு, கான்ஸ்டபிள். என்ன சொன்னாங்க?
பணியிடை நீக்கம். அவருக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் கிட்டத்தட்ட அவருக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுத்திருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டாங்க, வேற இடத்துல போய் வேலை செய்யுங்க. இங்க என்ன வேலை பார்த்தீங்க? மாமா வேலை. அங்க போய் சித்தப்பா வேலை பார்க்க போறீங்களா? என்ன பார்க்க போறீங்க? அவர் மாத்தி விட்டா அங்க போய் நேர்மையா இருந்துருவாரா? எங்க இதுல ஒரு இன்ஸ்பெக்டர் மாத்தி விட்டாங்க, எங்க காவல் கட்டுப்பாட்டு பணிக்கு. அந்த அம்மா போன் பண்ணி சொல்லுது, என்ன தம்பி இவ்வளவு கஷ்டப்பட்டு உட்கார வச்சு சம்பளம் கொடுக்கீங்க அப்படிங்குது. நாங்க மூணு மாசம் போராடி அதை கிளப்பி விட்டுருக்கோம். அது உட்கார வச்சுட்டு சம்பளம் கொடுக்க சொல்லிட்டு அங்க இருந்து கட்டுப்பாட்டுல இருந்து போன் பண்ணிட்டு இருக்கு. அப்ப இது நினைச்சு பாருங்களேன், இதுதான் தண்டனை. அப்ப இந்த அரசு என்ன அரசு? இதே இங்க இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பெண்ணு பிரச்சனை நடந்துச்சுல, என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? அந்த பொண்ணு தான் பிரச்சனையே. அது பாட்டுக்கு சூசான் ரூமுக்குள்ள இருந்தா அப்படி பிரச்சனை நடக்குமா? எப்படி பாருங்க. வெளியில இருந்த காவாலி நாய் உள்ள வந்து கேட்டுக்குள்ள வந்தது பிரச்சனை கிடையாது. அதுல முதலமைச்சர் சொல்றாரு, எல்லாரும் வந்து அவனு திமுக காரன் திமுக காரன் சொல்றீங்க, யானை சேரன அவர் திமுக காரன் கிடையாது, திமுக அனுதாபி, நேரடி திமுக இல்ல, மறைமுகமாவான், ஓட்டு தான் போடுவார், உறுப்பினர் கிடையாது. இங்கிட்டு பார்த்தா இவர் சொல்றாரு அப்பாவு, அவர் நம்ம வீட்டுக்கார பையன் தான். எது அப்புறம் முதலமைச்சரோ சபாநாயகருக்கும் சண்டை நடக்கு. என்ன சண்டை? இந்த கெட்டவன் நேரடி கெட்டவனா சைட்ல கூடி கெட்டவனான்னு சண்டை நடக்குது. இவர் சொல்றது நாங்க தண்டனை நடவடிக்கை எடுத்துருவோம். என்ன நடவடிக்கை? ஒரு காணொலி பார்த்திருப்பீங்களா? ரெண்டு வண்டியில ஒரு வண்டியில போன பெண்களை ரெண்டு வண்டியில திமுக கொடி கட்டி போய் ஒருத்தர் விரட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காணொலி வந்து பாத்தீங்களா? அந்த பிரச்சனை என்னன்னா திமுக கொடி கட்டுது அப்படின்னு பிரச்சனை ஆகி போச்சு. திடீர்னு பார்த்தா வண்டிகளை உட்காந்துட்டு பேட்டி கொடுக்கான். என்ன கொடுக்கான்? நான் திமுக காரனே கிடையாது, நாங்க பரம்பரை பரம்பரை அதிமுக காரங்க. டேய் தப்பு பண்ணியா பண்ணலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவன் என்ன சொல்லாம, நாங்க பரம்பரை பரம்பரை அதிமுக காரங்க, நீ தப்பா என்ன திமுக காரங்கன்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு திமுக கொடி வச்ச? டோல்கேட்ல ஏமாத்தலாம்னா. இப்பதான் தெரியுது திமுக கொடி கட்டினா டோல்கேட்ல ஏமாத்தலாம் பார்க்கும். விட்டுரு, இப்ப நம்மளும் கட்டிடுவா, நம்மளும் வீடியோ போட வேண்டியிருக்குமோ? இப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா, டே டோல்கேட்ல ஏமாத்துறத தாண்டி அந்த பெண்களை விரட்டினா அவனை வீடியோ போட விட்டல. இந்த பெண்ணை பாலியல் பலாத்கார சீண்டல் ஈடுபட்ட அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஈடுபட்டான்ல, அவனுக்கு வீடியோ போட விடணும்ல. அவனை வண்டியில எது போலீஸ் வண்டியில உட்கார வச்ச வீடியோ எப்படி அனுமதிச்ச? அதுக்கும் பாருங்க, அந்த உயர் காவல்துறை அதிகாரியை பேட்டி கொடுக்காரு. நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க, யூடியூப்ல தப்பு தப்பா பேசுறாங்க. அவர் வந்து வண்டியில கொடி இருந்தா மறிக்க மாட்டாங்க, போலீஸ் விரட்டி இருக்காங்க, வேகமா போனதுக்காக கொடியை கேட்டிருக்காரு. ஐயா போலீஸ் உங்களை தான் சொல்லியிருக்காங்க, எங்களை சொல்லல. இப்ப நீ இங்கிட்டு யார் இங்கிட்டு எல்லாம் போலீஸ் விரட்டினீங்கன்னா நாங்க கொடியை கட்டிடுவோம் பாத்துக்குங்க, ஏறிக்கிட்டு போயிருவோம் வடிவேல் மாதிரி டிர்ரும் ஓடிட்டோம்ல அப்படின்ட்டு ஓடிடுவோம். அப்புறம் நீங்க வந்தீங்கன்னா நம்ம எஸ்பி பேட்டி கொடுப்பாரு, அவங்க சும்மா ஓடுறதுக்காக போயிருக்காங்க, நீங்க பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு பேட்டி கொடுப்பாங்க. உங்களுக்கு சிக்கலாகி போயிடும். ஏன்னா பேமெண்ட் ரொம்ப கம்மியா தான் வந்துட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். மாச சம்பளமே இப்ப டங்கி தான் பிரச்சனை. இப்ப எல்லா போலீஸும் காலங்களேன், இந்த இளவெடுத்த வேலைக்கு வந்து உயிரை வாங்குறாங்க, நீ வேற என்னதான் வேற வேலைக்கு மாடு மேய்க்கும் கூட போயிருக்கலாம். அந்த வேலை மட்டும் இல்ல, கவர்மெண்ட் வேலை பார்க்கற எல்லாரும் இப்ப சொல்ல ஆரம்பிச்சான். ஏன்னா சம்பளம் சிக்கலாகுது, பழைய ஓய்வூதிய திட்டம் இல்ல. முன்னாடி அரசு வேலைக்கு போயிட்டா குறைஞ்சபட்சம் நம்ம குடும்பத்தை காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்ப அதுவும் கிடையாது. மருத்துவர் போராடுறாங்க, செவிலியர் போராடுறாங்க, எல்லாரும் போராடுறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண மூணு வயசு குழந்தைங்க திண்டிவனத்துல அறுபத்தோரு வயசு நிரம்பிய திமுக கவுன்சிலர், ஒரு பள்ளி நடத்துற தாளாளர், எது அறுபத்தோரு வயசு திமுக கவுன்சிலர் ஆக்கான் திண்டிவனம் நகராட்சியில பள்ளியோட தாளாளர் மூணு வயசு பிள்ளைய கெடுத்துட்டான். இன்னைக்கும் கட்சியில இருக்கேன், இன்னைக்கும் வெளியில தான் இருக்கேன், இன்னைக்கும் நகராட்சி கவுன்சிலராகவே உட்கார்ந்துட்டு இருக்கான். நினைச்சு பாருங்க, என்ன தண்டனை! இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் நம்ம வாழ வேண்டியிருக்கு. நாம இந்த தேர்தலை சந்திக்கிறோம், மறுபடியும் ஓட்டு போடுறோம். அவன் ரொம்ப தெனாவட்டான்.
இன்னைக்கு பாருங்க, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, எல்லா பேரும் இருக்கான். இதை பத்தி யாராவது பேசுறாங்களா? ஒரு கிட்டத்தட்ட என்ன பாலன் சொன்னார்ல, என்ன நூத்தி இருபது வழக்கம் இந்த ஆண்டு. என்ன தொடங்கி எவ்வளவு நாள் ஆச்சு? ரெண்டு ரெண்டு மாசம் முடியல, நாற்பது நாள் ஆகுது. நாற்பது நாளைக்குள்ள நூத்தி இருபது ஒரு நாளைக்கு சராசரி மூன்று பிரச்சனை ஏற்படுது பெண்களுக்கு. பாதுகாப்பற்ற நிலை மூன்று இடத்துல நடக்குது. இது பெருமையா நாட்டுக்கு? இது பெருமையா? இல்ல இந்த ஆண்டு பிறந்ததுக்கு அப்புறம் பிரச்சனையே குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா அது நியாயம். நீங்க யோசிச்சு பாருங்க. ஆனா பிரச்சனைகள் கூடிக்கொண்டே இருக்குது. நூத்தி இருபது நாள் அறுபது நாற்பது நாளைக்குள்ள நூத்தி இருபது பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைனா அப்புறம் என்னங்க அது? ஏன் இந்த இன்னைக்கு பாருங்க, கோயம்புத்தூர்ல ஏழு பையங்க சேர்ந்து பதினேழு வயது சிறுமிய அந்த குனியமுத்தூருங்கிற பகுதிக்கு வர வச்சு பாலியல் பலாத்காரம், ஏழு பேர் கைது. அவன் என்ன சொல்றான்னு நினைக்கிறீங்க? போததான் செல்போன் தான், ரெண்டே காரணம் தான், போததான் செல்போன் தான், முடிஞ்சு போச்சு. முன்னாடி எல்லாம் காலம் அப்படியா இருந்தது. செல்போன்ல என்ன எதெல்லாம் பார்க்க வேண்டாம் நினைக்கிறோம் அத்தனையுமே கிடைக்குது. என்ன வச்சிருக்கீங்க நீங்க? சரி, போதை யாரு கொடுக்கறா? அரசே தொலைஞ்சு வச்சிருக்க. அவர் தான் சொல்றாரு, உறுதிமொழி எடுங்க, போதையிலிருந்து நான் மீள வேண்டும், உறுதிமொழி எடுங்க. கடை வச்சிருக்க நீதாயா உறுதிமொழி எடுக்கணும், கடையை மூடணும்னு ஓட்டு கேட்கும் போது சொன்னல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஓட்டு போய் இருபத்தி நாலுல ஓட்டு போட்டீங்கன்னா, இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டீங்கன்னா நாங்க கடையை பூட்டிடுவோம் சொன்னது நீங்க தானே. அப்ப கடையை பூட்டிருக்கணும்ல, பூட்டி இருந்தா இவ்வளவு இழப்பு வருமா? இந்த கஞ்சா அது இது என்னென்னமோ சொல்றாங்கல்ல. இப்ப நீங்க பாருங்க, குற்றவாளிகள் கொலை செய்கிற போதோ கொள்ளை இது மாதிரி பிரச்சனை பெண்கள் பிரச்சனை பண்ணும் போது நம்மளால பேசவே முடியாது. அதை வந்து இப்படின்னு சொல்லவே முடியாது. இப்படிதான் ஒரு கொலை நடக்கும், இப்படிதான் ஒரு கற்பழிப்பு நடக்கும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இனி சினிமாக்கள் அதுவும் காட்டப்படும். கேட்டா என்ன சொல்லலாம், சமூகத்தில் நடந்ததான் காட்டுவாம்மா, இவன் சினிமால பார்த்ததான் எடுக்க காட்டுறம்மா, இருக்கிறது அவன் எடுக்கிறம்மா. நீங்க நினைச்சு பாருங்க. அப்ப சட்டம் சரியில்லை. சட்டத்தை இயற்றுகிறவர்கள், சட்டத்தை பாதுகாக்கிற ஆட்சியில் இருப்பவர் சரியா இருந்தா, ஆட்சியில் இருப்பவங்க அருமையா சிந்திச்சா அந்த சட்டத்தை மாற்ற முடியும். அப்ப அவங்க தான் சட்டம் போடணும். போடுறாங்களே சட்டம் புதுசா பெண்களை பாதுகாக்க. அதுல மாட்டி வேறு பேர் சொன்னது யாரு? ஸ்டாலின். இரும்பு கரம் கொண்டு அடிக்கிறோம் அப்படிங்கிறாரு. கிடு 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 நடுங்குது கரம், இப்படி நடுங்கிக்கிட்டு இருக்கு. என்ன இரும்பு கரம் பிளாஸ்டிக் கரம் ஆகி போச்சு. ஏன்னா பிடிச்சதெல்லாம் திமுக காரன் செஞ்சு விட்டு போயிட்டான், புடி வர்றவெல்லாம் திமுக காரன், ஒண்ணும் பண்ண முடியலையே. உங்களை மாதிரி எங்களை மாதிரி ஏப்ப ஜாப்ப மாட்டிட்டான்னு வச்சுக்கோங்க, செஞ்சு விட்டுறாங்க நம்மள. கரெக்டா பாருங்க, நாங்க பிள்ளைய பாதுகாக்க நாங்க எப்படி பண்ணிட்டோம் தெரியுமா, அப்படி பண்ணிட்டோம் தெரியுமா, நடந்துருச்சா? ஏ பொள்ளாச்சி பாலியல் பிரச்சனை அதிமுக ஆட்சியில தான் நடந்தது. நீ தான் ஆட்சிக்கு வந்துட்டல, செஞ்சு விட வேண்டியதானே, ஏன் செய்யல? சொன்னாங்களே, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னு பாருங்க அப்படியே நசுக்கிடுவோம் சொன்னாங்கல்ல. இப்ப என்ன ஆகி போச்சு? உண்மையிலே நசுக்கணும், அப்படி ஒரு ஆட்சி வரணும். அதுதான் எங்க அண்ணன் சொன்னாரு, நீ நீ பாலியல் பலாத்காரம் பண்ணது உண்மை அப்படின்னா உன்னை கொன்னு புதைச்சிருந்தாரா கேசவே தூக்குவோம். நாங்க புதைக்க தேவையில்லை, புதைப்பாங்க. முதலமைச்சர் சீமான் பேசுவாரு, இதை தவறு, இதை நாங்கள் ஆதரிக்கவில்லை, இந்த குற்றத்தை நாங்கள் ஆதரிக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுப்போம். போன வாரம் மட்டும் தினம் செய்தி வருது. இன்னைக்கு கிருஷ்ணகிரி, இன்னைக்கு திருச்சி, இன்னைக்கு சங்கரன்கோயில், இன்னைக்கு புதுக்கோட்டை, இன்னைக்கு அங்க மேல போடு வந்துகிட்டே இருக்கு.
அப்ப என்ன ஆயிப்போச்சுன்னா ஒரு மனநிலையை கொண்டு வராங்க. இது வழக்கமா நடக்கிறதாங்க, தேனா நடக்கும் அப்படின்னு நம்மளை வந்து என்ன பண்றா பாருங்க, சமாதானப்படுத்துறாங்க. பெண் பிரதே வருங்க, தானா நடக்குதாங்க செய்யுங்க. நாடு அப்படிதான் ஆகி போச்சுங்க. நாடா நாடுங்க. நம்மளுக்கு கேட்ட சொல்லுவாங்க, என்னங்க நாடு கடுப்பா இருக்கு, வாங்க ஒரு கோட்டை அடிச்சுட்டு படுப்போம், சும்மா நினைச்சால டென்ஷன் ஆகுது நம்ம போய் பேச போனோம்னா. அப்ப என்னது மனநிலையை நாம் தயார் செய்யறோம். அப்படித்தாங்க நடக்கும், கொலை அப்படித்தான் நடக்கும், கொள்ளை அப்படித்தான் நடக்கும். நீங்க எதுவும் பேசக்கூடாது. ஆமாங்க, நம்ம எதுவும் பேச முடியாது. நம்ம ஜட்ஜு கிடையாது தீர்ப்பு கொடுக்கறதுக்கு. நம்ம காவல்துறையில பெரிய அதிகாரி டிஎஸ்பி எஸ்பி கிடையாது நம்ம தீர்ப்பு கொடுத்தாச்சா உடனே தூக்கி உள்ள போடுறதுக்கு. நம்ம மந்திரி கிடையாது உடனே சுட்டு தள்ளுறதுக்கு. ஆனா அவங்களுக்கு எல்லாம் மேல நம்ம யாரு? வாக்காளர்கள். நம்மகிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு, இவங்ககிட்ட எல்லாம் இல்லாத ஆயுதம். இவன் இந்த அதிகாரத்தெல்லாம் வச்சுட்டு திமிரு பண்றான் பாருங்க, அவனை தூக்கி குப்பையில விசுதுக்கிற மாட்டா இருக்க அதிகாரம் அந்த வாக்குங்கிற அதிகாரம். அதனாலதான் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நம்மளை தேடி தேடி கும்பிடு கும்பிடுன்னு வாரான். நம்மளை பார்த்து ஏன் வணக்கம் போறான்னு நினைக்கிறீங்க? நமக்கு வாக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல கணக்கு பார்ப்பாங்க, எத்தனை பேரு? நாலு பேரு. நீங்க சொல்லுங்க அஞ்சு பேரும் சொல்லுங்க. அவனுக்கு பதினாறு வயசு ஆகுது, அவன் சின்ன பையனுக்கு, அவனுக்கு ஓட்டு கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? அவன் கணக்குல கிடையாது. பதினெட்டு வயசு ஆச்சுன்னா அவன் கணக்காயிருவான். பதினாறு வயசுல அவன் கணக்கு கிடையாது. அப்ப பதினெட்டு வயசானா தான் உங்களை மதிப்பேன்னு சொல்றான்னா, உங்களை மனுஷனா பார்க்கல, உங்களை மிஸ்ரா ஓட்டு மிஸ்னா பாக்குறான். உங்ககிட்ட ஒரு ஓட்டு இருக்குது, அந்த ஒரு ஓட்டை வாங்குறது தான் உங்ககிட்ட வந்து நிக்கிறான்னா அந்த வாக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது நீங்க யோசித்து பார்க்கணும். அஞ்சாண்டுக்கு ஒரு முறை தானே தம்பி, எனக்கு ஒரு ஓட்டு தானே தம்பி அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்திய அளவுல ஒரே ஒரு ஓட்டு கவிழ்ந்து பிரதமரை ஆட்சி எடுக்கிற அளவுக்கு இங்க நாட்டுல வரலாறு நடந்திருக்கு. ஒத்த ஓட்டுல இந்தியா முழுக்க தேர்தலை நடத்தக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு. அப்ப ஒவ்வொரு ஓட்டும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்க திருச்சியில் நடக்கிறதோ, கிருஷ்ணகிரியில் நடக்கிறதோ, இங்க இருக்கிற புதுக்கோட்டையில் நடந்ததோ, சங்கரன்கோயில் நடந்ததோ, விராலிமலை நடந்ததோ, எதெல்லாம் உங்க மனசுல தோணுதோ அதுக்கெல்லாம் தீர்வு வேணும்னு நினைக்கிற போது அவங்களுக்கு எதிராக நீங்க வாக்கு செலுத்த இருக்கு. நீங்க உங்க மனநிலையை தயார் செய்யணும். அடுத்துல பத்து நாளா மறந்த அண்ணன் சொல்லிட்டு போனாங்க, செத்தா கூட பதினாறு நாள் கழிச்சு கறி கஞ்சி அடிச்சுட்டு போனோம்னா புள்ளையே மறந்து வரும், செத்த புள்ளையே மறந்து வரும். உடனே பக்கத்துல இருக்கும் சொல்லுவான், இதே நினைச்சுக்கிட்டு எத்தனை நாள் இருப்பிய, போவோம் கலது போன போக்கல போவோமே அப்படின்னு தூக்கிட்டு போற மாதிரி அஞ்சு வருஷத்துல மறந்துடும். அவங்க கொடுக்குற ஐநூறு ரூபாயும் கோழி பிரியாணியும் கோட்டும் தான் ஞாபகம் இருக்குன்னு போச்சுன்னா நாளைக்கு நம்ம வீட்லயும் கை வைக்கிறதுக்கு தயாரா இருப்பான். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், ஸ்ரீமதி தானே, கள்ளக்குறிச்சி தானே, ஸ்ரீமதி தானே அப்படின்னு நினைச்சிருந்தோம்ல, பொள்ளாச்சி தானே அப்படின்னு ரெண்டு வருஷமா நினைச்சிட்டு இருந்தோம்ல. இந்த கிருஷ்ணகிரி தொட்டு, இந்த திருச்சி தொட்டு, இந்த புதுக்கோட்டைக்கு வந்து இந்த சங்கரன் கோயிலுக்கு வந்துருச்சு. எங்க அண்ணன் ராமராஜ் சொன்ன மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே இங்க மில்லுல ரேவதியில வந்து நிக்குது. நாளைக்கு கிருஷ்ணன் கோயில்ல வந்து நிக்கலாம், டவுனுக்குள்ள வந்து நிக்கலாம், நம்ம கிராமத்துல வந்து நிக்கலாம். எல்லாம் திமுக காரன் எல்லா ஊர்ல இருக்கான். எது திமுக காரன் எல்லா ஊர்ல இருக்கான். இந்த கொலை இந்த பாதகத்தை செய்யறவன் எல்லாமே திமுக காரன் போய் தான். ஏன்னா அவனுக்கு தான் ஆட்சி பின்னாடி இருக்கு, அவங்க அப்பா பின்னாடி இருக்காரு, அவனை காப்பாத்துறதுக்கு அவங்க அப்பா இருக்காரு, நம்ம பிரச்சனை இல்ல அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. இனிமேல எவன்லாம் தப்பு பண்றீங்களோ அவனை அப்பான்னு சொல்லி தப்பிச்சுட்டு ஓடிடுங்க.
அவன் சொன்ன மாதிரி கொடியை கட்டுங்க, எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி ஓடிடுங்க. அதனால ஒண்ணும் ஒண்ணும் சிக்கல் இல்லாம போயிடும் அப்படிங்களா? அதனால இங்க உள்ள இருக்கக்கூடிய உறவுகள் புரிந்து கொண்டு இந்த நாங்க பேசுறது எங்களோட உணர்வு உங்களுக்கு சரியப்படுத்துன்னு நினைக்கிறோம். இப்ப இங்க இருக்க பாருங்க, எல்லாரும் ஒரு வேலை பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம். வேலை பார்த்துட்டு வந்துட்டு முன்னாடி எல்லாம் படிக்க மாட்டாங்க, மாலை நேரத்துல அறிவொளி இயக்கம் நடத்துவாங்க. அப்படி அறிவொளி ஐயோ போறாங்களே, கேட்க வேண்டிய எல்லாம் சருன்னு போறாங்க, பார்க்க வேண்டிய ஆளு பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவர் அதை தான் காட்டிட்டு போறாரு கலெக்டர். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அறிவொளி இயக்கம் நடத்தி பெத்தவங்க படிக்காம இருப்பாங்க, அவங்களுக்கு பேர் எழுதுறதுக்காக சொல்லி கொடுத்து அப்பா அம்மா பேரையாவது எழுதுவாங்க. அந்த மாதிரிதான் நாங்க உங்க பிள்ளைகளை படிக்க வச்சீங்களா, படிச்சவர்களோட அறிவின் அடிப்படையில் இந்த அரசு எப்படி இருக்கணும், இந்த ஆட்சி எப்படி இருக்கணும், இந்த மக்கள் எப்படி இருக்கணும், இந்த நாடு எப்படி இருக்கணும், ஜனநாயகம்னா என்ன, ஜனநாயகத்துல மக்களோட குடியாட்சினா என்ன, இந்த குடியாட்சி தத்துவத்துல இந்த ஜனநாயகம் எப்படி இருக்கிறது, ஜனநாயகத்தில் தேர்தல் நடைமுறை எப்படி இருக்கிறது, இங்க தேர்தலை நடத்துகிற அந்த தேர்தல் ஆணையம் எப்படி இருக்குது, வாக்கு செலுத்த வேண்டிய வாக்காளர்கள் எப்படி இருக்கும், நாம இப்படி இருக்கிறதுனால இப்படி எல்லாம் கேவலமான சூழல் நடக்குதே அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு அறிவொளி இயக்கத்தை தான் நாம் தமிழர் கட்சி மாலை நேரங்களை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டே இருக்கோம். இதுக்கு போடுற செலவெல்லாம் எங்க செலவு தான் சொல்றாங்கல்ல, திரள் நிதி வாங்கிட்டான், திரள் நிதி வாங்கி. ஆமாங்க, இப்படி நாட்டு மக்களை பத்தி நாட்டு மக்கள்கிட்ட பேசுறதுக்கு நாட்டு மக்கள்கிட்ட தான் கையேந்த முடியும். யார்கிட்ட போய் கையேந்த முடியும்? உன்ன மாதிரி கார்பரேட்டுக்காரன்ட்டையும் கம்பெனிக்காரன்ட்டையும் கையேந்த முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்ப இதையெல்லாம் மக்கள் செவிமெடுத்து கவனமா இருபத்தாறு வரைக்கும் உங்க கோபத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருங்க. நான் எல்லா இடத்துலயும் சொல்றதா, கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரே வாய்ப்பு தான். அரசியலுக்கு எதிராக நீங்க எங்கேயுமே கோபத்தை வெளிப்படுத்த, காவல்துறையில போய் பேச முடியாது, வருவாய்த்துறையில போய் பேச முடியாது, மாவட்ட ஆட்சியர் போய், ஏன்னா போலீஸ் அதிகாரி யாரு, காவல் அரசியல்வாதி, அவனை மிஞ்சி எங்க அவன்கிட்ட இல்லாத அதிகாரம் எங்கேயுமே கிடையாது. போலீஸ் அவருக்கு எதிராக வேலை பார்த்துட்டான்னு வச்சுக்க டிரான்ஸ்பர் கொடுத்துருவாங்க. இந்த போலீஸ்கார நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறார், இந்த இன்ஸ்பெக்டர் சரியில்லை, இந்த எஸ்ஐ சரியில்லை, தூக்குடா அப்படின்றான். எஸ்பி சரியில்லை, டிஎஸ்பி சரியில்லை, மாத்திருவான். வருவாய்த்துறையில இருக்கக்கூடிய தாசில்தார், விஓ, ஆர்ஐ, இங்க இருக்கக்கூடிய பட்டாவை ஒழுங்கா மாத்தி தர மாட்டேங்கான், கமிஷன் சரியா வாங்கிட்டு வேலை பார்க்க மாட்டேங்கான் அப்படின்னா அவனை மாத்தி விட்டுருவான். ஆனா அவனையே மாத்தக்கூடிய அதிகாரம் நமக்கு மட்டும்தான் இருக்குது. அது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இருக்குது. அதுக்காக காத்துக்கிட்டு இருங்க. ஈரோடு கிழக்கு மாதிரி எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. வருஷத்துக்கு நாலு தடவை எம்எல்ஏ செத்து நமக்கெல்லாம் வாய்ப்பு. ஐயோ நான் ஒண்ணும் சொல்லல சாமி, போற இடமெல்லாம் இது ஒரு பிரச்சனையா இருக்கு. அதெல்லாம் இங்க பாருங்க. ஆனா நல்லது நடக்கணும், நடக்கணும், நடக்கணும். எங்க அப்பா ஆட்சியில எல்லா பேரும் போகணும். அவன் கூட இருக்கவெல்லாம் போட்டான். அதனால மனதில் எவ்வளவு வருத்தம் எவ்வளவு கோபம் இருந்தாலும் அதை தேர்தலை காட்டுங்க. நான் மறுபடியும் சொல்றேன், ஒருத்தனுக்கு தண்டனை கொடுத்து இந்த தீர்ப்பு நிக்காது, இந்த தடை செய்ய முடியாது. இந்த வாத்தியார் கிருஷ்ணகிரியில இருக்க மூணு வாத்தியாருக்கு நீங்க நாளைக்கே அவனோட பணத்தெல்லாம் புடிங்கி அவனை வேலை இல்லாம ஆக்கினாப்புல நாடு திருந்திராது. தொடர்ச்சியா இது மாதிரி நடக்கவே கூடாதுங்கிற அளவுக்கு நம் தண்டனையை கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும்போதுதான் ஐயோ நம்ம பண்ணிட்டோம்னா சிக்கலாகுமே, இந்த சிந்தனை இனிமே போயிடவே கூடாது, யாரும் கூட்டா கூட போயிடக்கூடாதா அப்படிங்கிற பயம் வந்தாதான், பயம்தான் ஒரு மனுஷனை தப்பு பண்றதுல இருந்து தடுக்கும். எது? பயம் மட்டும்தான். அவனுக்கு பயம் வந்தாதான், மரியாதையெல்லாம் தாண்டி பயம் தான் அவனை தப்பு பண்றதுன்னு தடுக்கும். அப்படி ஒரு பயம் அவனுக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கு. ஆட்சி போயிருண்டா மக்கள் நம்மளை ஏமாத்திடுவாங்கடா, மக்கள் நம்மளை பழி வாங்கிடுவாங்கடான்னு ஒரு நம்பிக்கை அவனுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் கையை கட்டி நம்மள சரண்டர் தயாராயிருவான். அதனால உங்க மக்கள் உங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை நீங்க சரியான நேரத்துல கூர்த்திட்டுங்க.
சரியான இடத்துல பயன்படுத்துங்கன்னு சொல்லி தான் நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். வாய்ப்பு கொடுத்த காவல்துறைக்கும் இங்க இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் இதை கேட்டுக்கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடுகிறோம். நன்றி, வணக்கம். naam tamilar.